பண்ணையோட
நானூறு பெட்டை கோழியும் ஒரு நூறு சேவலும் வச்சு பண்ணிட்டு இருக்கோம். ஆமாங்கண்ணா.
இப்போ நானூறு பொட்டை கோழி உங்களுக்கு எவ்வளோ முட்டை கிடைக்குது?
மாதத்துக்கு ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் நமக்கு லாபம் வருது. கோழி நல்லா இருந்தால் தான் நம்மளும் நல்லா இருக்க முடியும். காலையில் ஒரு அரை மணி நேரம் வேலை, திரும்ப மதியம் ஒரு அரை மணி நேரம் வேலை.
இப்போ கோழிங்களுக்கு எவ்வளோ தீவனம் போடணும்னா இப்போ சாயந்தரத்தில் தான் தீனி போடுவாங்க.
அதான்
ஆனால் நீங்கள் ஆனால் மதியத்தில் விடுறீங்க சம்பாதிக்கலாம்.
இல்லைங்கண்ணா,
ஒரு கோழி பண்ணை வைக்கிறவங்க எப்படிலாம் லாபம் சம்பாதிக்கலாம்?
நம்ம ரெட் கலர் சேவல்னாவே அது அதிக மூவ்மெண்ட். இந்த ஷெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோழி குஞ்சு இருக்குங்க.
பண்ணை வீடு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா தருமபுரியில் C S S கோழி பண்ணைக்கு தாங்க வந்திருக்கோம். இவங்க வந்து சோனாலி கோழியை வந்து தாய் கோழியை ஐநூறு கோழி வளர்த்து இதுலேருந்து முட்டையை உற்பத்தி பண்ணி அதிலேருந்து கோழி குஞ்சை பொறிக்க வச்சு இந்த கோழி குஞ்சு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஐநூறு கோழி மூலியமா இந்த பண்ணையில் எவ்வளோ லாபம் கிடைக்குது, அது மட்டும் இல்லாமல் எந்த மாதிரிலாம் வளர்த்தா லாபமாக இருக்கும் அப்படின்றத பற்றி ஒரு ஃபுல் வீடியோவை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புதுசாக கோழி பண்ணை வைக்கணும் அப்படின்னு ஆர்வத்தோடு இருக்க உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா. என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் நல்லமலை ஒன்றியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோழி பண்ணை அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ம் ஓகேண்ணா. இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன கோழியில் வச்சு நீங்கள் வளர்த்துட்டு இருக்கீங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அதாவதுங்கண்ணா சோனாலி தாய்க்கோழி வச்சு பண்ணிகிட்ருக்கோண்ணா. ஒரு ஐநூறு தாய்க்கோழி வச்சு பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்
இதுலேருந்து நம்ம ஒரு நாள், அதாவது முட்டை எடுத்து ஒரு நாள் குஞ்சுலேருந்து ஒரு மூணு மாதம் கோழி வரைக்குமே நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கணும் இந்த கோழி வச்சு. ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா. இப்போ நிறைய ரக கோழிங்க இருக்குது, எதுக்காக நீங்கள் சோனாலின்ற ரகத்தை செலக்ட் பண்ணி வளர்க்குறீங்கண்ணா?
ஒன்றும் இல்லைங்க, இந்த தாய்க்கோழியில் வந்து பார்த்திங்கன்னா அதிக முட்டை வைக்குதுங்கண்ணா.
ஓகேண்ணா.
இந்த
இப்போ எவ்வளோ தாய் கோழிங்க வச்சுன்னு இருக்கீங்கண்ணா?
அதாவதுன்னா நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு தாய்க்கோழி வச்சு பண்ணிகிட்ருக்கோண்ணா.
ஓகேண்ணா. பண்ணையோட
நானூறு பெட்டை கோழியும் ஒரு நூறு சேவலும் வச்சு பண்ணிகிட்ருக்கோண்ணா.
ஓகே பண்ணையோட அளவு மொத்தமாக எவ்வளோண்ணா?
அதாவதுன்னா நம்ம இப்போ பண்ணையில் விட்டுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அறுபதுக்கு இருபத்தி ரெண்டுங்கண்ணா.
அறுபதுக்கு இருபத்தி ரெண்டுன்ற இடத்துல வந்து இப்போ ஐநூறு கோழி வச்சுருக்கீங்க.
இருபத்தி ரெண்டுங்கண்ணா. ஆமாங்கண்ணா. மொத்தமாக வந்து ஆயிரம் கோழி வச்சுருந்தோம். ரெண்டு பார்ட்டிஷனாக பிரித்து வச்சுருந்தோம் தாய் கோழியை பொறுத்த வரைக்கும்.
ஓகேண்ணா. ம் ம் ம்
ஒரு பார்ட்டிஷனை மட்டும் அதை எடுத்துட்டோம். கோழி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓல்ட் ஆயிடுச்சு.
ஓகேண்ணா.
அதனால் அதை எடுத்துகிட்டு இப்போ அடுத்த ப அடுத்த கோழி ரெடியாக இருக்குது.
இப்போ நீங்கள் வந்து பண்ணைக்குள்ளேயே வச்சு வளர்க்குறீங்க. நிறைய பேர் வந்து வெளியே ஓப்பன் பிளேஸில் விட்டு வளர்ப்பாங்க. நீங்கள் பண்ணைக்குள்ளேயே வச்சு வளர்க்குறீங்க, அதுக்கான காரணம் என்ன?
அதாவதுங்கண்ணா நம்ம வெளி மேய்ச்சலுக்கு விடும்போ விடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போதுமான இடம் இல்லைங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ண முறையில் வச்சு நம்ம வளர்த்தி நம்ம முட்டை எடுத்துக்கிறோம்ண்ணா.
சரி சரி ஓகேண்ணா. இப்போ இந்த கோழிங்க வந்து எவ்வளோ நாளைக்கு முட்டை வைக்கணும்?
அதாவதுனா ஒரு ஒன்றரை வருஷம் வரைக்கும் முட்டை வைக்குங்கண்ணா.
ஒன்றரை வருஷம் வரைக்கும்.
கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் முட்டை வைக்கும்.
ம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு திரும்ப வருஷம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு முட்டை ஸ்டார்ட் ஆயிருங்கண்ணா.
ஓகேண்ணா. இப்போ எவ்வளோ முட்டைங்க வச்சு வைக்கணும்?
ஆனால் வருஷத்துக்கு இரநூத்தி நாற்பதுலேருந்து இரநூத்தம்பது முட்டை வைக்கக்கூடிய ஒரு கோழிங்கண்ணா இந்த கோழியை பொறுத்த வரைக்கும்.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் நானூறு பொட்டை கோழி வச்சுன்னு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ நானூறு பொட்டை கோழி உங்களுக்கு எவ்வளோ முட்டை கிடைக்குது?
ஆமாங்கண்ணா. அதாவது சராசரி முந்நூற்றி ஐம்பது முட்டை வந்துடுதுங்கண்ணா ஒரு நாளைக்கு.
முந்நூற்றி ஐம்பது முட்டை வருது. அண்ணா ஓகேண்ணா. இப்போ இந்த தாய் கோழி நீங்கள் எந்த மாதிரிலாம் பராமரிக்கிறீங்க அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
ஆனால் ஒன்றும் இல்லைங்க, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாள் குஞ்சுலேருந்து தான் வளர்த்திட்ருக்கோம். இந்த கோழி குஞ்சை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ முட்டை வச்சுட்டு இருக்கிறத ஒரு நாள் பிறந்த குஞ்சுலேருந்து நம்ம வளர்த்திட்டு இருக்கிறோம்.
ம் ம்
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேக்சின் போடுறதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் குஞ்சு ரெண்டு மாதம் குஞ்சுக்கு வேக்சின் போடுறது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் இந்த பெரிய கோழியை உற்பத்தி பண்ணியிருக்கோம்.
ம் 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 ஓகேண்ணா.
இந்த பெரிய கோழியை பொறுத்த வரைக்கும் பெரிய வேலையெல்லாம் கிடையாதுங்கண்ணா. இந்த பண்ணை முறையில் வளர்க்குறதுனால பெரிய வேலை நமக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை இருக்குது அந்த மாதிரியெல்லாம் நினை இல்லைங்கண்ணா.
ம் ம்
இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு அரை மணி நேரம் வேலை, திரும்ப மதியம் ஒரு அரை மணி நேரம் வேலை. அந்த தீவனம் போட்டுட்டு இருக்கிற முட்டையை நம்ம எடுத்துகிட்டு வர்றதான் வேலையே நமக்கு.
ம்
பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணின்றது நம்ம பண்ணையில் ஆட்டோமேட்டிக் போட்டு வச்சிருவோம்.
ஓ ஆட்டோமேட்டிக் போட்டுக்கிறீங்க.
ஆட்டோமேட்டிக் ஆமாங்க. ட்ரிங்கர் மூலிமா அது குறைய குறைய வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிருது.
ஆ ஓகேண்ணா.
அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இது தீவனம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பெனி தீவனம் தான் வாங்கி போகிறோம். நம்ம ஓனாக அரிசி போடலாம், அரிசி போடலாம் சேம் அதே ரேட்டு தான், ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மியாக வரும்.
ம்
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி ஃபீடாகவே நாங்கள் வாங்கி போட்டுட்ருக்கோம்.
ம் ம் ம்
இந்த கம்பெனி ஃபீடு போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அதிலே எல்லாமே மிக்சிங்காக வந்துடுதுங்க.
ம்
அதாவது என்னென்னா கம்பு, மக்காச்சோளம், அரிசி, கம்பு, சோயா எல்லாமே கலந்து வந்துடுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழிங்க நம்ம கோழிங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோய் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வர்றது கிடையாதுங்கண்ணா. இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் சோனாலியை பொறுத்த வரைக்கும் நோய் வராதுங்க. அது கம்பெனி தீவனம் கொடுத்தீங்கன்னா இன்னும் பெரும்பாலும் நோய் வராதுங்க இந்த கோழியை பொறுத்த வரைக்கும்.
ஓகேண்ணா. இப்போ கோழிங்களுக்கு எவ்வளோ தீவனம் போடணும்ண்ணா?
அதாவதுன்னா ஒரு நாளைக்கு நூறு கிராம்ண்ணா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தாய்க்கோழி இருக்குங்கண்ணா.
ஆமாண்ணா.
தாய்க்கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நூறு கிராம் போடுறோண்ணா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஐநூறு கோழி இருக்குது.
ம்
ஐநூறு கோழிக்கு ஒரு நாளைக்கு நூறு கிராம்னும் போது ஐம்பது கிலோ மூட்டை போடுறோண்ணா ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு ஒரு மூட்டை போடுறீங்களாண்ணா?
அப்படி ஆமாங்கண்ணா, கண்டிப்பாக. ஏன்னா வந்து காலையில் இருபத்தஞ்சி கிலோவும் மதியம் இருபத்தஞ்சி கிலோவும் போடுறோம். அப்படி போடும்போது தான் வந்து ஒரு கோழி வந்து பார்த்திங்கன்னா முட்டையோட சைஸும் மாறாது, உங்களுக்கு வந்து கோழி வந்து ஹெல்த்தாகவும் இருக்கும்.
ஆ ஓகேண்ணா. இப்போ நீங்கள் உங்கள் கோழிங்களுக்கு எத்தனை மணி எந்த டைமில் எத்தனை மணிக்கு போடுவீங்கண்ணா?
அதாவதுண்ணா நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஒரு நாள் குஞ்சுலேருந்து ஒரு மாதம் குஞ்சு அதெல்லாம் பராமரிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா தாய்க்கோழி பார்க்குறோம்.
ம் ஓகே.
தாய்க்கோழி வந்து பார்த்திங்கன்னா எட்டு டு எட்டரைக்கு போடுறோம் தீவனம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் இருபத்தஞ்சி கிலோ போடுறோம்.
காலையில். ஓகேண்ணா.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணிக்கு மதியமாக பார்த்திங்கன்னா மதியமாக ஒரு ரெண்டு மணிக்கு போய் போட போகிறோம்.
ஓகேண்ணா.
அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழிங்களுக்கு ஜீரணம் ஆகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஒரு மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
இப்போ சா நிறைய பேர் சாயந்தரத்தில் தான் தீனி போடுவாங்க. ஆனால் நீங்கள் ஏண்ணா மதியத்தில் போடுறீங்க?
இல்லைங்கண்ணா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா சின்ன குஞ்சுக்கு மூணு டைம் போடுறோண்ணா.
ஓகேண்ணா.
அதாவது காலையில் ஏழு மணிக்கு ஒன்று, திரும்ப பன்னெண்டு மணிக்கு ஒன்று, திரும்ப ஈவினிங் நாலு மணிக்கு ஒன்று.
ம் ம் ம்
ஆனால் வந்து பெரிய கோழியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அதாவது ஒரு கோழியை பொறுத்த வரைக்கும் அறுபதுலேருந்து நூறு கிராம் வரைக்கும் தான் சாப்பிடும்.
ம் ம்
அப்படின்னும் போது நம்ம அறுபது டு நூறு கிராம்னும் போது தீவனம் வந்து கம்மியாக தானே சாப்பிடும். அந்த தீவனம் இருக்கும்.
ஆ ஆ ஓ, மிச்சம் அப்படியே இருக்கும்.
அந் ஆமாங்கண்ணா, ரெண்டு மணி வரைக்கும் இருக்கிறதுக்கு கொஞ்சம் காலி பண்ணிடும்.
ஓ ஓகே ஓகே. ஆ
அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணிக்காக போடுறோம் நம்ம தீவனம்.
ஓ ஓகே. அப்போ எப்பவுமே தீனி இருந்துகிட்டே இருக்கும் பண்ணையில்.
கண்டிப்பாக தீவனம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழிங்களுக்கு எந்த ஒரு குறையும், கோழி நல்லா இருந்தால் தான் நம்மளும் நல்லா இருக்க முடியும்.
நான் ஓகேண்ணா. இப்போ நீங்கள் இந்த சோனாலி கோழியை வந்து சி மக்கள் அதிகமாக விரும்பி வாங்குறதால வளர்க்குறேன்னு சொன்னீங்க. ஆனால் வெறும் இந்த ரெட் கலர் மட்டும் அதிகமாக இருக்குது, அதுக்கான காரணம் என்னென்னா?
ஆனால் தமிழ்நாட்டில் அதாவது சாமி கும்பிட்றதா இருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்திங்கன்னா நம்ம யாருக்கான வேண்டுதலுக்கு கொடுத்தாலும் சரி, அந்தமாரி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிவப்பு சேவலாக இருந்தால் நல்லா போகும்.
கதை போல கேட்பாங்க. ஆ ம் ம்
அதே வெள்ளை கலர் சேவல் அந்தமாரி இருந்தால் அதிகமாக விரும்ப மாட்டாங்கண்ணா.
ஓ ஓகே ஓகே. ஓ
அது மட்டும் இல்லாத தமிழ்நாட்டில் அதிக மூவ்மெண்ட்டுண்ணா. நம்ம ரெட் கலர் சேவல்னாவே அதிக மூவ்மெண்ட்டு.
அண்ணா ஓகேண்ணா. இப்போ இவ்வளோ கோழிங்க வச்சுன்னு இருக்கீங்க. இப்போ இந்த கோழியில் வேறு எந்த மாதிரிலாம் நீங்கள் லாபம் சம்பாதிக்கலாம்? ஒரு கோழி பண்ண வைக்கிறவங்க எப்படிலாம் லாபம் சம்பாதிக்கலாம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நம்ம கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு தாய்க்கோழி இருக்குது. நம்ம குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது முட்டை வருதுங்க ஒரு நாளைக்கு. முட்டையாக கொடுக்கும்போது ஒரு பத்து ரூபா லாபம் கிடைக்குது. அதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாள் குஞ்சாக கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முப்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போகிறோம். அந்த முப்பது ரூபாய்க்கு கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா லாபம் கிடைக்குது நமக்கு. ஒரு கோழி குஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா லாபம் கிடைக்குது.
Okay okay.
அப்படின்னும் போது அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போதுமான ஒரு லாபம் தான். அதே நம்ம வந்து அதுக்கு மேலே வந்து ஒரு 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 மாதமாகவும் இல்லை ஒரு நாற்பத்தஞ்சு நாள் குஞ்சாக கொடுக்கும்போது இன்னும் ஒரு ஐம்பது ரூபா சேர்ந்து நமக்கு லாபமாக வரும், நமக்கு கிடைக்கும். ஆனால் நம்ம இப்போ பார்த்துட்டுருக்கிறோம்ல, இந்த ஷெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் கோழி குஞ்சு இருக்குங்க. இதுக்கு வயசுன்னு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் கம்ப்ளீட் ஆன ஒரு சோனாலி கோழி குஞ்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாள் குஞ்சுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் குஞ்சு வரைக்கும் வளர்க்குறதுக்காகவே நம்ம இந்த ஷெட்டு போட்டு வச்சுருக்கிறோம். இந்த இதில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ விற்பனைக்கு இருக்குங்கண்ணா.
அண்ணா ஓகேண்ணா. இப்போ வந்து எவ்வளோ ரேட்டில் கொடுத்துன்னு இருக்கீங்கண்ணா சிக்ஸ் எல்லாம்?
அதாவதுங்கன்னா ஒரு நாள் குஞ்சை பொறுத்த வரைக்கும் முப்பது ரூபா நம்ம கொடுத்துட்ருக்கோண்ணா.
ஆ ஓகேண்ணா.
சொந்தமாக தாய் கோழி இருக்கிறோம், முப்பது ரூபா நம்ம பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்
ஒரு மாதம் குஞ்சு எண்பது ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம்.
ம்
நூறுரூவா விற்றுருந்த குஞ்சு எண்பது ரூபா.
அதே நாற்பத்தஞ்சு நாள், அதாவது ஒன்றரை மாதம் குஞ்சு நூற்றி இருபது ரூபா விற்றுருந்த குஞ்சு நூறுரூபாவும், நூற்றி ஐம்பது ரூபா இது நூற்றி ஐம்பது ரூபா விற்றுருந்த குஞ்சு இன்றைக்கி நூற்றி முப்பதும் நம்ம பண்ணிகிட்ருக்கோண்ணா.
ம் ம் சரி
ஒவ்வொரு கோழிக்கும் இருபது ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோண்ணா.
சரி ஓகேண்ணா.
அதாவது இந்த மாதிரி நம்ம பண்ணணும்னா பண்ணையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா லாபகரமாக எடுத்துகிட்டு போகலாம்.
அண்ணா ஓகேண்ணா. இப்போ நீங்கள் ஐநூறு கோழி வச்சு வளர்த்துன்னு இருக்கீங்க, இதில் உங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குதுண்ணா?
ஆனால் நமக்கு இதுக்கு மாதத்தில் ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் கிடைக்குங்கண்ணா.
அறுபதாயிரம் லாபம் கிடைக்குது.
அறுபதாயிரம் முட்டையாக கொடுக்கும்போது மாதத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் கிடைக்கும்.
ம் ம்
நமக்கு குஞ்சாக தானே சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு மாதம் குஞ்செல்லாம் நாற்பத்தஞ்சு நாள் மூணு மாதம் அந்த மாதிரி சேல் பண்ணுறதுலாம் மாதத்துக்கு ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் நமக்கு லாபம் வருதுங்கண்ணா இந்த கோழிலாம் அவ்வளோ.
ம் சரி ஓகே அண்ணா. ஓகேண்ணா. இப்போ நம்மகிட்ட குறைஞ்சபட்சம் எவ்வளோ கோழி குஞ்சுலேருந்து ஆர்டர் கொடுக்கலாண்ணா?
ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினிமமாக முப்பது குஞ்சுலேருந்து ஒரு மூவாயிரம் குஞ்சு வரைக்குமே நம்ம கொடுத்துட்ருக்கோண்ணா.
ஓகேண்ணா.
அதாவது ட்ரை இப்போ டிரான்ஸ்போர்ட்டுன்னு பண்ணும்போது மினிமம் முப்பது குஞ்சுலேருந்து மூவாயிரம் குஞ்சு வரைக்குமே பண்ணிகிட்ருக்குறோம்.
ம் ஓகேண்ணா.
நம்ம பண்ணையே, அதாவது நம்ம பண்ணக்கிட்ட வந்து நேரடியாக எடுக்கிறவங்களுக்கு பத்து குஞ்சுலேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோண்ணா. ஏன்னா வந்து அவங்க தான் டிரான்ஸ்போர்ட்டெல்லாம் பார்த்து நேராக இங்கே பண்ணக்கிட்ட வராங்க.
சரி ஓகேண்ணா.
பண்ணை பார்த்து எடுக்கணும் பத்து குஞ்சுலேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோண்ணா.
ஓகேண்ணா. ஓகே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தோம். உங்களுக்கு யாருன்னா கோழி குஞ்சு தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய நம்பர் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்க்ரீன்லேயே அவங்களுடைய நம்பரும் வரும். வேணுன்றவங்க கால் பண்ணி நீங்கள் கோழி குஞ்சு வாங்கிக்கலாம். நேரில் போய் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கலாம். குறைஞ்சபட்சம் முப்பது கோழி குஞ்சிலிருந்து அதிகபட்சம் மூணாயிரம் கோழி குஞ்சு வரைக்கும் டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. வேணுன்ற கீழே ஸ்க்ரீனில் நம்பர் வரும், தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, பாய். நம்ம நெக்ஸ்ட் மீட்.